இருக்கணும் சார். ஜலதோஷம் மட்டும் தொற்று நோய் அல்ல, ஜலதோஷம் மட்டும் தொற்று நோய் அல்ல, சந்தோஷமும் தொற்று நோய் தான். நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறவங்க பக்கத்துல உட்காருங்க, பிரதர் வாங்க எப்படி இருக்கிறீங்கன்னு இப்படிம்பாங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துடும். சில பேர் அழுது வடிஞ்சுக்கிட்டு உட்காந்துருப்பா. கல்யாண வீட்டில் சாப்பிடும் போது கூட சார் சில பேர் உம்முன்னு முகத்தை வச்சிருப்பான். இந்த பரிமாறுறவரை பார்த்து சொல்லுவான், அந்த பாயாசத்தை போட்டு தொலை. என்ன தொலைக்கிறது பாயாசத்தை போட்டு தொலை. ஏன் நான் மனுஷனா தெரியலையா உனக்கு? போ போ அந்தாண்ட அந்தாண்ட. எப்பவுமே ஹீல் பி அன்ஹாப்பி. தப்பு. நான் சொல்ல போறது இப்ப பெரிய சைக்காலஜி. சில பேர் என்ன சொல்றாங்க, மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன். தப்பு. நான் நினைப்பது போல் என் வாழ்க்கை அமைந்தால் மகிழ்ச்சியாக இருப்பேன். தப்பு. எது நடந்தாலும் நான் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பேன். இதுதான் சரியான வாழ்க்கை.